அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, ஒரு தயக்கத்தோடு உங்கள் முன்னாடி இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். ஒருவேளை இந்த காணொலியை பார்த்த பிறகு நம்முடைய ஆயர்கள் யாரா இருந்தாலும், என்னுடைய ஆயரா இருந்தாலும் சரி, தமிழகத்துல இருக்கிற எந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஆயரா இருந்தாலும், தம்பி இந்த காணொலி நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா I will obey to them. அவர்களுக்கு நான் கீழ்ப்படிவேன். ஏன்னா என்னுடைய திருச்சபை எனக்கு அதை கத்து தந்திருக்கிறது, எனக்கு சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கிறது. தம்பி இது சரியில்லை, இதை நீ மாத்திக்கணும் அப்படின்னு சொன்னா அதை நான் ஏற்றுக்கொள்வதும் தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு, ஒரு நல்ல திறந்த மனதோடு இந்த காணொலியை நான் உங்கள் முன்னாடி பதிவு செய்கிறேன். அன்பு மக்களே, காணொலிக்கு முதல் முறையா வாரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல நிறைய விடயங்களை நம்முடைய வலையொலி பக்கத்துல நம்ம ஓப்பனா நீதியின் பார்வையில, விவிலியத்தின் பார்வையில, இயேசுவினுடைய ஒளியில இருந்து நம்ம பேசிக்கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க மறந்து விடாதீர்கள். அன்பு மக்களே, இந்த காணொலியிலையும் நான் ஏதோ எடுத்தோம் பிடிச்சோம் அப்படின்னு நான் கண்டிப்பா செய்யல. பல நண்பர்களோடு கலந்துரையாடல் செய்தேன், குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவ நண்பர்களோடு, மேலும் சில குருக்களோடும் கலந்து ஆலோசித்த பிறகுதான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். அதனால் அவர்களுடைய கருத்துக்கள் காணொலிய முதல் பாகத்தில் இருக்கும், காணொலியுடைய இரண்டாவது பாகத்தில் என்னுடைய கருத்து இருக்கும். அதனால காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கிறிஸ்துமஸ் வந்துட்டாலே நம்ம அரசியல் கட்சி தலைவர்களை கையில பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பிஸி ஆயிருவாங்க. எல்லாரும் சாண்டா கிளாஸ் தொப்பி மாட்டிக்குவாங்க, கண்ணாடி போட்டுக்குவாங்க, சாண்டா ட்ரெஸ் போட்டுக்குவாங்க, நான் தான் உங்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து முன்னாடி நிற்பாங்க. அன்பு மக்களே, இதை நான் பதிவு செய்யும் பொழுதே நான் சொல்றேன், நான் இந்த கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறேன் அல்லது இந்த கட்சிக்கு எதிராக பேசுகிறேன் அப்படிலாம் கிடையாது. பொதுவாக இன்னைக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவனுடைய மனநிலை என்ன இருக்கிறது, நாளை இந்த மனநிலை தேர்தல் நேரத்துல எப்படி வெளிப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு நான் பதிவு செய்கிறேன். எந்த கட்சிக்கும் இதுல ஆதரவோ எதிர்ப்போ அப்படிங்கிறது கிடையாது. மாறாக ஒரு நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவர்களை வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கிற ஒரு பாதிரியாராக இந்த பதிவை நான் இங்கு பேசுகிறேன். இதை நம்ம ஆலயங்கள்ல பேசணும் அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனை, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உடையில என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த வலையொலி பக்கத்தின் மூலமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும். குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மத்தியில நம்ம அதை ஏற்படுத்தணும், கிறிஸ்தவர்கள் மத்தியிலே நம்ம அதை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. அன்பு மக்களே, அண்மையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில நிறைய குருக்கள், நிறைய பிஷப்ஸ், ஆர்ச் பிஷப்ஸ், இன்னும் பிற சபைகளை சார்ந்த போதகர்கள், பிரபலமான போதகர்கள் எல்லாரும் அங்க வந்து ஒருபுறம் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடினார்கள். மறுபக்கத்துல விஜய் அவர்கள் TVK கட்சியை சார்ந்த அவரும் ஒரு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட எல்லாரையும் கூப்பிட்டிருந்தாரு. அங்கேயும் நம்முடைய குருக்கள் போயிருக்கிறாங்க, நம்முடைய கன்னியர்கள் போயிருக்கிறாங்க, நம்முடைய பிற சபையை சார்ந்த பல கிறிஸ்தவ தலைவர்கள் போயிருக்கிறாங்க. இங்க போனது இங்க போனது இதுல பிரச்சனையா அல்லது இப்படிலாம் நடத்தலாமா அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது நிறைய மக்கள், நான் நிறைய பேர் இன்னைக்கு பேசும்பொழுது அவர்கள் சொன்னது, கிறிஸ்தவர்களுக்கு இது எதற்கு அப்படிங்கிற முதல் கேள்வி. நம்முடைய ஆயர்கள் இதற்கெல்லாம் போயிருக்க கூடாது, தவிர்த்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது இரண்டாவது கருத்தாக இருக்கிறது. மூன்றாவது, நிறைய பேரு நம்முடைய ஆயர்கள்ல ஒரு சில பேரு உண்மையிலேயே திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, அதனால அவர்கள் போறார்கள். இன்னும் ஒரு சிலர் ஒரு முக்கியமான ஒன்றிய அரசினுடைய கட்சியை நம்ம தமிழ்நாட்டுல வளர விடக்கூடாது அப்படின்னா நம்ம என்னதான் செய்யணும், திமுக பக்கம் தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். இப்படி பல பேர்பட்ட கருத்துக்கள் இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடிகிறது. இன்னும் ஒரு சில பேர் இப்ப என்ன எடுக்கிறாங்க, ஏன் விஜய் வந்தா அதை செய்ய மாட்டாரா, ஏன் கிறிஸ்தவ பாதிரியார்களும் ஆயர்களும் எப்பொழுதுமே திமுகவினுடைய கைக்குலிகளாக, இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க சோசியல் மீடியாவில் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கைக்குலிகளாகவே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு திமுக அப்படி என்ன செஞ்சுச்சு அப்படிங்கிற எதிர்வாதத்தையும் விஜயை சார்ந்தவர்கள் இங்கு வைக்கிறார்கள். அப்போ எனக்கும் இது ஒரு பெரிய ஒரு நெருடலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப நான் என்னுடைய கேள்வியாக என்ன இருந்தேன்னா, அப்போ பொதுவாகவே இந்த மாதிரியான கூட்டங்களுக்கு ஆயர்கள் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குருக்களிடம் என்னுடைய சந்தேகத்தை கொண்டு போய் கேட்டேன். அவங்க குருக்கள் ரொம்ப தெளிவா சொன்னது என்ன அப்படின்னா, இல்ல, இந்த மாதிரியான விடயங்களை நம்ம தவிர்க்க முடியாது, காரணம் இதுல நிறைய அரசியல் சூழ்ச்சிகள் உண்டு அப்படின்னு சொல்லி அவர்கள் அதை சொல்றாங்க. நம்மளாலையும் புரிய முடியுது. ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க அப்படின்னா தமிழக அரசை எதிர்த்து விட்டோ தவிர்த்து விட்டோ நம்ம அங்க போய் நிக்க நம்மளுடைய காரியங்களை செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த விடயங்களும் எனக்கு புரிகிறது. குருக்களும் இதை தான் சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு சிலருக்கு அடிப்படையிலேயே கிறிஸ்தவ பாதிரியார்கள் ஏன் அரசியல் பேசுகிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்மளுமே இந்த சேனல்ல நிறைய அரசியல் விடயங்களை குறித்து நம்ம பேச மாட்டோம். இதுவும் நான் அரசியலாவே பார்க்கல, ஆனாலும் இந்த கேள்விக்கு நம்ம விடை கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதற்காக நம்முடைய திருச்சபை சட்டம் கேனன் லாவை எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அரசியலுக்கும் குருக்களுக்கும் சம்பந்தம் இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறதற்கு கேனன் 287 ஒரு தெளிவான பதிலை கொடுக்கிறது. நான் அதை வாசிக்கிறேன், நீங்க அப்புறம் நம்ம விளக்கம் சொல்லலாம். Clerics are always to do their utmost to foster among people peace and harmony based on justice. அதாவது குருக்கள் என்னைக்குமே அவருடைய அந்த நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா அமைதியையும் ஒற்றுமையையும் நீதியையும் கொண்டு வரக்கூடிய காரியங்கள்ல அவங்க நிறைய விடயங்களை செய்யலாம் அப்படிங்கிறத இதுல தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக, they are not to play an active role in political parties or in directing trade unions unless in the judgment of the competent ecclesiastical authority this is required for the defense of the rights of the church or to promote the common good. Common good, ஒரு பொது நன்மைக்காக நீங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியில இறங்கலாம். ஆனா தனிப்பட்ட ஒரு நபராக அல்ல, மாறாக அந்த டயசிஸ் அல்லது அந்த ரீஜனல் சுப்பீரியர் அவர்களுடைய அந்த அஃபீஷியலா அவங்க கலந்து கொண்டு எல்லோராலும் பேசி கலந்து ஆலோசிக்கப்பட்டு அவருடைய அனுமதியோடு நீங்கள் ஒருவேளை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணனாலும் சரி, இல்ல நீங்க ஒரு காரியத்துல இறங்கி செய்யனாலும் செய்யலாம் அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு தெளிவுபடுகிறது. இதை நான் அப்படியே 100% உங்களுக்கு சரியா சொல்லலை அப்படின்னு எனக்கும் தெரியும். ஆனா சாதாரண மக்களுக்கும் புரியும்படியாக நான் இதை உங்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறேன். இதான் இதனுடைய எசன்ஸ். ஆனா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா என்னைக்காவது ஒரு ஃபாதர் ஏதாவது ஒண்ணு பேசும் பொழுது தலைமை இடத்திலிருந்து அவருக்கு பயங்கரமான ஒரு கண்டன குரல் வரும், உங்களை யாரு இதை பேச சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுலதான் நிறைய குருக்கள் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு பிஷப்ஸ் ஆட்டோமேட்டிக்கா ஒரு சில மேடைகளை பகிர்ந்து கொள்ளும் பொழுது இனி நாங்களும் பகிர்ந்து கொள்வோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த குருக்கள் இந்த கேனன் லாவை ரொம்ப தெளிவா நீங்க பேசணும், தெளிவா நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு கருத்தாக நான் இங்கு பார்க்கிறேன். அப்ப நம்ம பேசலாம், ஆனா அது நன்மையை கொடுக்கணும், சமாதானத்தை கொடுக்கணும், ஒற்றுமையை வளர்க்கணும், நீதியை நிலைநாட்டணும். அப்படின்னா நீங்க அரசியல் பேசலாம், அரசியல் காரியங்கள்ல ஈடுபடலாம் அப்படிங்கிறது நம்முடைய திருச்சபை சட்டம் தெளிவாக சொல்லி தருகிறது. அன்பு மக்களே, இப்போ ஒரு சில குருக்கள் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, எதற்காக இந்த மாதிரியான கூட்டங்களுக்கு ஆயர்கள் செல்ல வேண்டும்? ஆயர்கள் அப்படியே சென்றாலும் நம்ம எல்லார்ட்டையும் கேட்டுட்டு அவங்க போனாங்களா? திருச்சபை சட்டம் அப்படித்தானே சொல்லுது, எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கணும் அப்படிங்கறதானே சொல்லுது. ஆனா ஆயர் அதை செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லி பலரும் கேள்வியை எழுப்பி கொண்டு தான் தோன்றிய திசைக்கெல்லாம் போறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா மொத நாள் கூட்டத்துல மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களுடைய கூட்டத்திலையும் நம்முடைய ஆயர்கள் நிற்கிறாங்க. அதே ஆயருடைய மறைமாவட்டத்தை சார்ந்த இன்னொரு குருவானவர் திரு விஜய் அவர்களுடைய மேடையையும் பகிர்ந்து கொள்கிறார். இதுல எந்த நிலைப்பாடை நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த கேள்வி இன்னைக்கு நிறைய நேரத்துல வருகிறது. அப்ப இதுக்கும் போகலாம் இதுக்கும் போகலாம் அப்படின்னா எந்த பக்கம் நம்ம நிக்க போறோம் அப்படிங்கிற கேள்வியும் வருகிறது. இதை இன்னைக்கு மக்கள் நிறைய பேரு பொதுநிலையினராக இருக்கிற, அதாவது இரண்டு கட்சிகளுக்கும் ஆதரவு எடுக்காத நிறைய பேர் இந்த கேள்வியை இன்னைக்கு கேட்கிறார்கள். இவர்களுக்கும் சென்றவர்களும் சரி, பொது காரியங்களுக்காக வந்த ஒவ்வொரு குருவானவர்களும் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் கட்டாயம் நமக்கு உண்டு. ஏன்னா மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்கிறாங்க, இன்னைக்கு நம்ம இப்படிலாம் போய் நிக்கிறத நினைச்சு அவங்க கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா அதற்கு பதில் சொல்லிதானே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு இது வெள்ளிடை மலையாக இன்னைக்கு போய் நிக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு. சரி அன்பு மக்களே, இப்போ குருக்கள் மக்கள் இந்த பார்வையில் இப்படிதான் இருக்கு. இன்னும் ஒரு சில மக்கள் என்னிடம் சொன்னது, ஃபாதர் இதெல்லாம் யாரு ஃபாதர் கண்டுக்கிறா, அவங்க ஏதோ கிறிஸ்துமஸ்னா ஒரு டிராமாவை போடுவாங்க, நம்ம ஃபாதர்ஸும் அதுல போய் கலந்துக்கிறாங்க, இந்த டிராமாவெல்லாம் யாரும் நம்புறது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியும் ஒரு சில ஜென்யூனான ரெஸ்பான்ஸ் நம்மளால பார்க்க முடிகிறது. இது மக்கள் மனநிலை, குருக்களுக்கு மத்தியில் இருக்கிற மனநிலை அப்படின்னு சொல்லி நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பு மக்களே, இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தாலும் நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லணும். நம்முடைய குருக்கள் அல்லது ஆயர்கள் இந்த மாதிரியான கூட்டங்களுக்கு போவது சரியா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. அதுல இருந்து நாங்களும் நிறைய விடயங்களை கற்றுக்கொள்கிறோம். இதை ஏன் நம்ம சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஒருவேளை இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்கலாம், பார்த்த பிறகு ஓகே மக்களுடைய மனநிலை இப்படித்தான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்முடைய குருக்களும் ஆயர்களும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால தடித்த வார்த்தைகளை நீங்க பயன்படுத்த வேண்டாம், மரியாதைக்குரிய வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தி உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்க எழுதணும் அப்படின்னு சொல்லி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ என்னுடைய கருத்துக்குள்ள நான் போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அன்பு மக்களே, ஒரு கொஞ்ச காலத்திற்கு முன்பாக நம்முடைய ஆயர் பேரவை மிக தெளிவான ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட் எடுத்தாங்க. ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காக, நாங்க எந்த கட்சியினுடைய பெயரையும் குறிப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல, ஏன்னா இது என்னுடைய கருத்து. ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காக ஆயர் பேரவை ஒரு முடிவெடுத்து அந்த கட்சியினுடைய பெயரை சொல்லியே பல இடங்களில் நம்ம அவர்களுக்கு இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்று அறிவிப்பை அபிஷியலா வெளியிட்டாங்க. அடுத்த தேர்தலில் அது இன்னும் கூடுதல் பிரச்சனையை நமக்கு கொடுத்ததுனால என்ன சொன்னாங்க அப்படின்னா, மதவாத சக்திகளுக்கு நம்ம தமிழகத்துல இடம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதற்காக மீண்டும் சொன்னார்கள். இப்போ இந்த தேர்தலில் புதிதாக வந்த ஒரு கட்சி, அதிக இளைஞர்களை கொண்ட ஒரு கட்சி, இந்த கட்சியை எப்படி சமாளிப்பது, எந்த பெயரை கொண்டு இவர்கள் இனி திரும்ப இதை சொல்ல போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கிறது. ஏன்னா நீங்க மதவாத சக்திகள் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அதே கட்சியினுடைய கொள்கைகளை போலவே இவரும் எல்லா கொள்கைகளையும் வைத்திருக்கிறார். இன்னும் 6 மாசம் இருக்கு தேர்தலுக்கு, அதனால எப்படி என்ன மாறும் அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது இனி ஒருவேளை நம்முடைய ஆயர் பேரவை என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற முதல் கேள்வி எனக்குள்ள வந்தது. ரெண்டாவது கருத்து, நீங்க கிறிஸ்துமஸ் புரோகிராமுக்கு போங்க, நீங்க கிறிஸ்து பிறப்பை குறித்து எவ்வளவு பேசுனீங்க அந்த மேடையில? அந்த விழா எதற்காக கொண்டாடப்படுகிறது? கிறிஸ்துவுக்காக கொண்டாடப்படுகிறது. எத்தனை அந்த மேடையில் இருந்த பேச்சாளர்கள் கிறிஸ்துவை குறித்து நீங்க பேசுனீங்க? இந்த கூட்டத்துல முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய புகழ் பாடுவலையாக இருக்கிறது. இந்த கூட்டத்துல இந்த கட்சி தலைவர் புதிதாக வந்தவருடைய புகழ் பாடுவதையாக இருக்கிறது. இதுல இயேசு எங்க போனார் அப்படிங்கிற கேள்வி எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்கின்றது. என்ன மட்டும் இல்ல, இதே போல நிறைய பேருக்கு ஒரு வருத்தம் இருக்கும். கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அப்படின்னு சொல்லி கூட்டத்தை போட்டுட்டு ஒரு மனிதரை, ஒரு தனிப்பட்ட நபரை நீங்கள் புகழ்ந்தினீர்கள் அப்படின்னா இதை விட ஒரு பெரிய சிலை வழிபாடு விவிலியத்துல சொல்லுது இருக்க முடியுமா அப்படிங்கிற அந்த கேள்வி எனக்குள் வருகிறது. ஒருவேளை மக்களும் இதற்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். மூன்றாவது கருத்து, கண்டிப்பாக நம்முடைய ஆயர்கள் இந்த மாதிரியான விழாக்களை, குறிப்பாக அரசு ஏற்படுத்துகின்ற விழாக்களை, ஆளும் கட்சி ஏற்படுத்துகின்ற விழாக்களை தவிர்க்க முடியாது அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். அவ்வளவுக்குள்ள நான் ஒரு கூமுட்டை இல்லை. ஏன்னா இதுல பிரஷர் அதிகமா இருக்கும். அவங்க விரும்பினார்களோ விரும்பலாட்டோ அங்கு அவர்கள் போய் தான் ஆகணும் இல்லையா? அப்ப அங்கு போய் தான் ஆகணும். ஆனாலும் போகிற ஆட்கள் நம்முடைய கிறிஸ்துவை குறித்து பேசியிருந்தாங்க, கிறிஸ்து பற்றி அவர்கள் பேசினாங்க. ஒருவேளை நம்ம ஆயர்கள் யாரும் கூட அந்த அளவுக்கு பேசல, ஆனா நிறைய கிறிஸ்தவ தலைவர்கள் அங்க இருந்தவங்க கிறிஸ்துவை பற்றி பேசினதை விட முதலமைச்சரை குறித்து பேசினது அதிகமாக இருந்தது, வருந்தத்தக்கது. நான்காவது கருத்தாக நான் பார்ப்பது, அங்கு ஒரு குருவானவர் பேசுகிறார்.
சரியா? என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்க எல்லோரும் மைனாரிட்டிஸ் எல்லாரும் முதலமைச்சர் கூட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இது யாருடைய கருத்து? எத்தனை பேர்ட்ட இதை கூட்டம் போட்டு கலந்து எடுத்தீங்க? திருச்சபை சட்டம் சொல்வது இங்கு பின்பற்றப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி மீண்டுமாக வருகிறது. அது உங்களுடைய கருத்து. உங்களுடைய கருத்தை நீங்கள் உங்களுடைய கருத்தாக சொல்லுங்கள், எல்லாருடைய கருத்தாகவும் மக்கள் மீது திணிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி குறைந்தபட்சம் ஜேர்னலிசம் படிச்ச ஒரு குருவானவர் அப்படிங்கிறதுனால இந்த கருத்தையும் நான் பதிவு செய்கிறேன். உங்களுடைய கருத்தை உங்களுடைய கருத்தாக சொல்லுங்க, அது என்னுடைய கருத்து கிடையாது. அதே போல இங்கு இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய கருத்தாக இது இருக்க முடியாது. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கிறார்கள், இன்க்ளூடிங் நீங்க எந்த கட்சியை மதவாத கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த கட்சியிலும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அது எப்படி நீங்க உங்களுடைய கருத்தை எல்லோருடைய கருத்தாக சொல்ல முடியும் அப்படிங்கிற அந்த கேள்வி இன்று எனக்கு வருகிறது. ஒருவேளை உங்களுக்கும் அந்த கேள்வி வரலாம். அதனால இந்த மாதிரியான மேடைகள்ல அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் உண்மையிலேயே வருத்தத்தை தர வேண்டிய ஒரு வார்த்தை. என்ன அப்படின்னா, இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு, அதே போல முதலமைச்சர் நம்மோடு, நாங்கள் உங்களோடு அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையெல்லாம் தெரியல, மக்கள் எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல. அதை தான் நம்ம சொல்றோம். அது உங்களுடைய கருத்துனா உங்களுடைய கருத்தாக மட்டும் வையுங்கள், அதை எல்லாருடைய கருத்தாகவும் கொண்டு போகாதீர்கள். தயவு செய்து தாழ்ச்சியோடு இதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு இறுதியான ஒரு கேள்வி, கிறிஸ்தவ வாழ்வுரிமை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழக திரு அவைக்கு ஒரு இயக்கம் இருக்கிறது. இந்த இயக்கத்தை நீங்க இங்க முன்னிறுத்தியிருக்கலாம். அவர்களுக்குடைய அந்த தலைவர்களை, பொருளாளரை, செயலாளரை, மற்ற என்னென்ன அபிஷியல் அத்தாரிட்டிஸ் எல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள முன்னிறுத்தி நம்ம குருக்கள் கொஞ்சம் பின்னாடி நின்றுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய இன்னொரு கருத்தாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு மக்கள் கையில அரசியல் அப்படிங்கிற அந்த தெளிவை குருக்கள் கொடுக்கணும். அந்த அதிகாரத்தை மக்களிடமே விட்டுவிட வேண்டும். குருக்கள் கொஞ்சம் பின்னாடி இருந்து நம்ம மக்களை வழி நடத்தலாம். இந்த மாதிரியான பொது மேடைகள்ல நம்ம ஏறுவதை தவிர்க்க முடியாது. ஆனாலும் நம்ம இதற்கு கலந்து ஆலோசித்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இதை சரியாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் இதுல பாதிக்கப்பட போவது மீண்டும் கிறிஸ்தவர்கள் தான். அன்பு மக்களே, தமிழகத்தை பொறுத்தவரையில நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறவங்க இஸ்லாமியர்கள் கூடவும் நல்லா இருப்பாங்க, இந்துக்கள் கூடவும் நல்லா இருப்பாங்க. ஆனா இன்று ஒரு கட்சி அல்லது ஒரு மதத்திற்கு எதிராக ஒரு அரசியல் சார்ந்த அமைப்பு நம்மை பயன்படுத்துகிறதோ அப்படிங்கிற ஒரு ஐயம், ஒரு கவலை, ஒரு அக்கறை நாளைய தலைமுறையை சார்ந்த ஒரு குருவானவர் அப்படிங்கிறதுனால இன்று அதிகமாக இருக்கிறது. இதான் நான் அந்த காணொலியுடைய முக்கியமான ஒரு பாயிண்டா நான் பார்க்கிறேன். ஏன்னா நீங்க மீண்டும் மீண்டுமாக அவர்கள் சொல்லுவது நாங்கள் கிறிஸ்தவருடைய சிறுபான்மையினருடைய பாதுகாவலர், பாதுகாவலர், பாதுகாவலர்னு சொல்லி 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 ஆட்டோமேட்டிக்கா தமிழகத்துல இருக்கிற ஒரு சில இந்துக்களுக்கும் இன்னைக்கு ஏன்டா அப்ப நம்ம இந்த ஆளுக்கு ஓட்டு போடணும், இவங்க முழுக்க முழுக்க கிறிஸ்தவருடைய பாதுகாப்புன்னு தானே சொல்றாங்க, நமக்கு பாதுகாப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி அவர்கள் மத்தியில நீங்கள் ஒரு தீய விடயத்தை பதிவு செய்து கொண்டே இருக்கிறீர்கள்.
அதையும் என்னால் பார்க்க முடிகிறது. ஏன்னா இது உண்மையிலேயே சாதாரணமாக இருக்கிற இந்து மக்களுக்கு மத்தியில ஒரு பிரிவை, ஒரு விஷத்தை ஊற்றுவதற்கு பல அதிக அளவுல வாய்ப்பு இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அந்த மக்களுடைய மன உணர்வும் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த காணொலியினுடைய இறுதி பாயிண்டா நான் சொல்வது, என்னுடைய அன்பு மக்களிடம், அன்பு மக்களே, ஆயர்கள், குருக்கள் அவர்களுடைய பிரஷர் வழி இல்லாம இந்த மாதிரியான கூட்டங்கள்ல கலந்து கொள்ளலாம், இந்த மாதிரியான பல கருத்துக்களை உங்களிடம் சொல்லலாம். ஆனா நீங்க, இப்ப நான் சொல்றதே அப்படிதான், நான் சொல்றதும் அப்படிதான். நீங்க ஆனா ரொம்ப தெளிவா இருங்க. உங்க மனசாட்சிக்கு விரோதமா இவர் சொல்லிட்டாரு, ஆயர் சொல்லிட்டாரு, குருக்கள் சொல்லிட்டாங்க, அருட்சகோதரிகள் சொல்லிட்டாங்கன்னு தயவு செய்து யாருக்கும் ஓட்டு போடாதுங்க. உங்களுக்கு தெரியும், ஏன்னா உங்களுடைய பகுதியில உங்களுக்கு எந்த கட்சி சார்ந்தவர் செய்வார் அப்படிங்கிறது கிடையாது, எந்த நபர் சரியாக செய்வார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். காசு வாங்கிட்டு நோ, ஜாதி பார்த்துட்டு நோ, மதம் பார்த்துட்டு நோ, இந்த மூணையும் தாண்டி மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம இவர் வந்தா நல்லா இருக்கும், இவர் வந்தா மீண்டும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அவர்களுக்கு ஓட்டு போடாதுங்க. அதே போல இந்த கட்சி தான் மீண்டும் ஜெயிக்கும், இல்ல புதுசா ஒரு பெரிய பட்டாளத்தோட வராரு, அவர் எப்படியும் ஜெயிக்க வச்சிருவாரு, அவர் தான் இனி வின்னாவாரு அப்படின்னு சொல்லி அவருக்கும் போடாதுங்க. நல்லவர்களை தேர்ந்தெடுங்க. அரசியல் அப்படிங்கிறது இன்னைக்கு சரியா இருந்துச்சு அப்படின்னா இந்த சமுதாயம் மிகச் சரியாக இருக்கும். மத அரசியலை செய்பவர்களும் ஜாதி அரசியல் செய்பவர்களும் எப்பொழுதும் ஒரே போலதான் போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா மக்கள் நம்ம கூடுதல் தெளிவாக இருக்கணும். அதனால ஆயர் சொல்லிட்டாங்க, குருக்கள் சொல்லிட்டாங்க, அருட் சகோதரிகள் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி எந்த ஒரு கட்சிக்கும் நீங்கள் ஓட்டு போடாதீர்கள். ஆயர் சொன்னாங்க, ஜெபிக்க சொன்னாங்க, ஆலயத்துக்கு வர சொன்னாங்க, சேரிட்டி பண்ண சொன்னாங்க, அப்கோர்ஸ் நம்ம அதை கீழ்ப்படுகிறோம். ஆனா அந்த அரசியல் என்று வரும்பொழுது நீங்க உங்களுடைய மனசாட்சிக்கு எது சரின்னு படுகிறதோ அதை மட்டும் செய்யுங்கள் என்று உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொன்னாலும் நோ, என்னுடைய அனுபவம் ரொம்ப குறைவு, என்னுடைய அறிவு என்பது இன்னைக்கு தான் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால நான் சொன்னேன் அப்படிங்கிறனாலையும் நீங்க இந்த பாயிண்டை கடைபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அட்லாஸ்ட் நீங்க கடவுளுக்கு கனவு கொடுக்கணும், இறை வார்த்தை உங்களை வழி நடத்தணும், தூய ஆவியானவர் உங்களை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். அதனால யார் என்ன சொன்னாலும் நீங்க இந்த அரசியல் விடயத்துல நீங்க தெளிவான விடயங்களை, தெளிவுகளை நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். God bless you. எல்லோருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.